இப்போ எல்லாத்துக்குமே ஆசைப்படுவோம் நம்ம. ஆசை அப்படிங்கிறது இல்லாத மனிதன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். அந்த குறைவும் பார்த்திங்கன்னா துறவிகளாக இருப்பார்கள், ஞானிகளாக இருப்பார்கள், சித்தர்களாக இருப்பார்கள். மனிதனாக பிறந்துவிட்டால் எல்லா பொருட்களின் மீதுமே ஆசை வருவது இயல்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம இறைவன் மீது ஆசை வைத்தாலும் அது ஆசைதான், அதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இறைவன்கிட்ட வேண்டுறோம் இல்லையா, சிவபெருமான்கிட்ட போய் கண்டிப்பாக ஆரம்ப காலகட்டத்திலும் சரி, ஒரு பக்குவமடையாத நிலையிலும் சரி, அப்பா எனக்கு இது வேணும்ப்பா, ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருக்கு, என்னால் மீண்டு வர முடியல, எனக்கு இது வேணும், இதை செஞ்சு கொடு அப்படின்னா இறைவன் அதை அவர்களுக்கு செய்து கொடுக்கின்றார். இப்போ பல விஷயங்கள், பல விஷயத்துக்காக சில பேர்லாம் வந்துட்டு என்ன கேட்கறதுனே தெரியாம சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இறைவனிடம் செல்வார்கள், சுய முயற்சி.